ஹலோ எவ்ரிஒன், வணக்கம். தமிழ் இலக்கணம். தமிழ் இலக்கணத்தில் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. அந்த மெய்யெழுத்துக்கள் என்னென்ன? இக்கு, இன்னு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல், இவ், இழ், இல், இர், இன். மொத்தம் பதினெட்டு மெய்யெழுத்துக்கள். அதில் மெல் வல்லினம், மெல்லினம், இடையினம் இது மூன்றும் ஆறு ஆறு மெய்யெழுத்துக்கள். வல்லினம் ஆறு, மெல்லினம் ஆறு, இடையினம் ஆறு. வல்லினம் என்றால் என்ன? வன்மையான ஓசையுடன் உச்சரிக்கும் எழுத்துக்களே வல்லினமாகும். அவை வல்லினமை இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. இந்த இக்குக்கு எடுத்துக்காட்டு பாக்கு, இச்சுக்கு பச்சை, இப்புக்கு பருப்பு, இட்டு பட்டு, இர் சிற்பி, இத்து கத்தி. இந்த ஆறும் வல்லின மெய்யோட எடுத்துக்காட்டு. மெல்லினம் என்றால் என்ன? மென்மையான ஓசையுடைய எழுத்துக்கள் மெல்லினமாகும். அவை மெல்லினமை இங்கு, இஞ்சு, இங்கு, இன், இந்து, இம், இன். இது மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறு. எடுத்துக்காட்டு இஞ்சோடது பஞ்சு, இங்கு சங்கு, இன் நண்டு, இந்து பந்து, இம் பணம், இன் மான். இப்போ இடையினம். இடையினம் என்றால் என்ன? வல்லினம் மற்றும் மெல்லின ஓசைகளுக்கு இடைப்பட்ட எழுத்துக்கள் இடையினமாகும். இடையின மெய் இ, இரு, இல், இவ்வு, இழு, இல்லு. ஈக்கு வந்து எடுத்துக்காட்டு நாய், இர்ருக்கு யார், இல்லுக்கு கால், இவ்வுக்கு செவ்வனே, இழுக்கு தாழ்பால், இல்லுக்கு தாள். இது வந்து மெல்லினம் சாரி இடையின மெய்யின் எடுத்துக்காட்டு. வல்லின மெய் என்றால் இது புள்ளி வச்சு தான் வரும், இக்கு இங்குன்னு. வல்லினம் அப்படின்னு சொன்னாவே அது இது வந்து இக்கு வச்சா வல்லின மெய் ஆகும். வல்லினம் அப்படின்னாவே காங்காச்சா கசடதபர வல்லினமாம், ஞங்கன நமன மெல்லினமாம், யரல வழல இடையினமாம். இப்போ இப்படி தான் படிக்கணும் நம்ம. Thank you.